என்ன முதலாளி சார், எப்படி இருக்கீங்க?
வா கண்ணா. எனக்கு என்ன, கடையே எனக்காக வாங்கி கொடுத்துருக்க. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? இருந்தாலும் உங்க அம்மா இறந்து போனது என் மனசு கவலையாவே இருக்கு.
என்ன பண்றது, அவங்க தலையெழுத்து அப்படி, யாரால மாத்த முடியும்?
நீ சொல்லிட்ட. நானும் ஒரு காலத்துல இந்த தலையெழுத்து காலெழுத்துலாம் நம்பாம தான் இருந்தேன். இருந்தாலும் நடக்கிற சம்பவம்லாம் கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கே. இவளை ஏன் அந்த சிவன் மலையே உன்ன என்ன ஏன் பாண்டியன் சார் கூட மாத்திருக்கனா பாரு.
ஆமா பாலு, அந்த மலைக்கு போறவங்க எப்பேற்பட்டவனா இருந்தாலும் மாறிதான் தீரணும்.
சாரி, நான் பாருங்க பேசிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு நான் காஃபி, டீ, பால் ஜூஸ் ஏதாவது?
ஏ, நோ ஃபார்மாலிட்டிஸ். ஆமா, வீட்டுல லலிதா, பாரதி அம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
ம்,
வித்யா மாமியார் வீட்டுல சந்தோஷமா இருக்காங்களா?
சந்தோஷமா இருக்காங்க.
அதுதான் எனக்கு வேணும். பாலு, நான் கிளம்புறேன்.
ஏன் இப்பதானே வந்து அதுக்குள்ள ஏன் கிளம்புற?
இல்ல, இன்னொரு நாள் வரேன்.
பாலு, பாலு, உனக்கு இன்னுமா என் மேல கோவம்?
அம்மா தாயே, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு. இப்பதான் நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன்.
நீ நிறையவே சந்தோஷமா இரு. ஆனா என் கூட பழைய பாலுவா பேசு, பழகு. நான் அந்த இச்சாதாரிக்கு உதவி பண்ணது என்னையே மீறி நடந்த ஒரு விஷயம்.
இப்ப நான் அதெல்லாம் உங்ககிட்ட கேட்டேனா?
ஐயோ பாலு, நான் சொல்றத கேளு. என்னை பார்த்துட்டு அந்த கண்ணை ஓடுறதுல அர்த்தம் இருக்கு. நீ எதுக்கு பயப்படுற?
பயமா எனக்கா? போய் வாய் கழுவு. பயமா பயம்.
அப்படியெல்லாம் சொல்லாத பாலு. எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்கள் உனக்கு தெரியாது.
என்ன போட்டு வாங்கலான்னு பாக்குறியா?
மண்ணாங்கட்டி, நான் போட்டெல்லாம் வாங்கல. நீதான் விஷயம் புரிஞ்சுக்காம நடந்துக்கிற.
இப்ப எனக்கு எது புரியல?
அப்படி கேளு சொல்றேன். இப்ப வந்துட்டு போன கண்ண யாருன்னு உனக்கு தெரியுமா?
கண்ணன் என் நண்பன். அவன் ஆபத்துல எனக்கு கை கொடுத்த உயிர் நண்பன்.
நண்பனா?
பின்ன என்ன விரோதியா?
ஒரு வகையில விரோதிதான். 20 வருஷமா உங்க குடும்பத்தை தவிக்க விட்டுட்டு கூடு விட்டு கூடு மாறி கண்ட கண்ட உடம்புல புகுந்து வர ஒருத்தர விரோதின்னு சொல்றதுல தப்பே இல்ல.
என்ன வளர்ற?
நான் உளரல, உள்ளதான் சொல்றேன். அந்த இச்சாதாரி மூலமா தெரிஞ்ச ஒரு உண்மைய இப்போ உனக்கு சொல்ல போறேன். கண்ணு கண்ணு இல்ல, உங்க அப்பா சுந்தர்ராஜன்.
ஆமா பாலு, கண்ண உடம்பு மூலமா அவர் இங்க வந்திருக்காரு. சந்தேகமா இருந்துச்சுன்னா அடுத்து கண்ண வரும்போது இல்லன்னு சத்தியம் பண்ண சொல்லு. அப்ப உண்மை தெரியும். அப்படி உண்மை தெரிஞ்ச பிறகு நான் உன்னை வந்து சந்திக்கிறேன். ஏன்னா அத போல பல உண்மைகள் எனக்கு தெரியும். அத நீ தெரிஞ்சுக்க வேண்டாம்.
பார்த்தி,
என்னக்கா?
உனக்கு பயமா இல்ல?
எதுக்கு கேக்குற?
நான் அனுபவிச்சவ.
அக்கா என்ன சொல்ற?
இல்ல, அந்த பாம்பு கடி சாவ பத்தி தான் சொல்றேன்.
அத நீங்க அனுபவிச்ச?
அது அது
லலிதாக்கா சொல்லுக்கா.
இல்ல,
உனக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு, ஆனா நீ சொல்ல தயங்குற. சொல்லு.
ஒரு நாள் ராத்திரி நேரம். என்ன பாரதி, நம்ப முடியலையா?
இவ்ளோ விஷயம் நம்ம வீட்லயே நடந்திருக்கு.
ஆமா, பொண்ணு இங்க வந்திருக்கிறதே நம்மளையெல்லாம் காப்பாத்துறதுக்காகத்தான்.
லலிதாக்கா, ரங்கநாயகி அக்கா கிட்ட கூட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, கவனிச்சிருக்கியா?
உனக்கு முன்னாடியே நான் அதை கவனிச்சிட்டேன். எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு. அதுக்கு பதில் பொன்னிக்கு தான் தெரியும்.
சரி வா, அப்ப பொண்ணுகிட்டே போய் கேப்போம். ம்.
பொன்னி, உண்மைய சொல்லு. நீ எங்களையெல்லாம் காப்பாத்துறதுக்காக எங்க அப்பாவால் அனுப்பப்பட்டவதானே?
அப்புறம்
பொன்னி, லலிதாக்கா வடிவத்துல அந்த இச்சாதாரி இந்த வீட்லயே நடமாடினதா லலிதாக்கா இப்பதான் என்கிட்ட சொன்னா. கண்ணு அம்மாவோட சாவும் அது உறுதிப்படுத்திருச்சு. இப்பவும் அந்த இச்சாதாரி இந்த வீட்டுலதான் நடமாடிட்டு இருக்கா.
என் கவலை உங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சா?
உண்மைய சொல்லு பொன்னி.
வேணும்னா ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டு ரங்கநாயகி அக்கா கிட்ட போங்க, அப்ப உங்களுக்கு உண்மை தெரியும்.
அது எதுக்காக எங்களை சுத்தி வந்துகிட்டு இருக்கு?
உங்க அப்பாவை கொல்றதுதான் அதோட நோக்கம். ஆனா அது நான் இருக்கிற வரைக்கும் ஈடேறாது.
என்ன பாரதி?
நீ யாருங்கிறத பொண்ணு எங்க கிட்ட சொல்லிட்டா. உனக்கு என்ன வேணும்? எதுக்காக இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வர? முறைக்காம சொல்றியா இல்லையா?
வேண்டாம், என்னை எதுவும் கேட்காத. அப்புறம் கண்ணனோட அம்மாவுக்கு நடந்த கதிதான் உனக்கும்.
பயந்து பயந்து இந்த வீட்டுல இருக்கிறதோட செத்தே போயிடலாம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
கேட்டா தருவியா?
தந்தா போயிடுவியா?
நிச்சயமா.
சத்தியமா?
சத்தியமா.
அப்ப சொல்லு.
பூஜை அறையில இருக்கிற அந்த குங்கும பெட்டிய குடுப்பியா?
அதுக்காகவா இந்த வீட்டை சுத்தி சுத்தி வர?
ஆமா, அதை எடுத்து கொடு. உங்களை ஒண்ணும் செய்யாம போயிடுறேன்.
சத்தியம் செஞ்சிருக்க, மீறக்கூடாது.
கொண்டு வந்து கொடு, அடுத்த நிமிஷமே போயிடுறேன்.
சரி இரு.
அந்த பெட்டி இங்க.
அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
பாரதி அக்கா, அந்த பெட்டியை சாதாரணமா நினைச்சு எடுத்து கொடுக்காதீங்க. அப்புறம் உங்க அப்பாவை அழிச்சிருவாங்க. இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரையும் இந்த பாம்பால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரும் குரங்கு சித்தர் கொடுத்த அமிர்த ரசத்தை குடிச்சவங்க.